வணக்கம், நான் நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான். பேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்துக்குட்பட்ட காளிமங்கலம் ஆலாந்துறை பகுதியில் காளிமங்கலம் அருகே இருக்கக்கூடிய வனத்தை ஒட்டிய பகுதிகள் மற்றும் விவசாய நிலங்கள், கண்டிஷன் பட்டா பூமிகள் இவற்றில் அரசினுடைய அனுமதியின்றி மண் அள்ளப்பட்டுள்ளது என்கின்ற புகாரின் அடிப்படையில் நீதிமன்றமே நேரடியாக தலையிட்டு விசாரணை குழுவை அமைத்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடைபெற்று கொண்டிருந்தது இருக்கின்றது. எங்களுடைய பகுதியான காளிமங்கலத்துக்கு மேற்கே சூம்பாறை பகுதியில் குபேர பீடம் அமைந்திருக்கின்றது. எங்களுடைய மனைவியினுடைய கூட்டு பூமியில் ஒரு இரண்டு ஏக்கர் நிலம் குபேர பீடத்துக்கு வழங்குவதாக உறுதி கொடுத்து வடவள்ளியைச் சேர்ந்த சண்முகம், பட்டணம் பகுதியைச் சேர்ந்த மனோஜ், டாக்டர் ஸ்டார் ஆனந்தராம் அவர்களுடைய ஏஜென்ட்டாக திரு அருள்மொழி வருமன் இவர்களெல்லாம் கலந்து பேசி ஏக்கர் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் என்று பேசி ரெண்டு ஏக்கர் நிலம் பத்து லட்சம் ரூபாய் முதல் அட்வான்ஸாக தந்து நிலம் அளந்து சரி செய்து குபேர பீடத்துக்கு ஒப்படைப்பதாக இருதரப்பும் முடிவு செய்து அறிவித்தோம். எங்களுடைய பூமி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து சி ரெண்டு ஏக்கர் என்கின்ற இதுகளில் இருக்கக்கூடிய பூமி. எங்களுடைய மாமனாரும் மாமியாரும் இறந்து விட்டார்கள். அந்த பூமி மரகதம், சாந்தாமணி, சந்திரமோகன் ஆகிய மூவரின் பேரில் கூட்டாகவும் இன்னும் சில பூமிகள் கூட்டாகவும் இருக்கின்றது. இந்த பூமியை முதலில் தருவதாக ஒப்பந்தம் செய்த பொழுது பேசி முடித்து ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் தந்தபோது எங்களுடைய மைத்துனர் அவர்கள் சந்திரமோகன் ஒப்புக்கொண்ட பின் மறுபடி அவர் மறுத்துவிட்டு அளக்க விடாமலும் மறுபடி தொந்தரவு செய்த காரணத்தினால் ஒரு வயிற்றில் பிறந்த மூவரும் பிரச்சனை ஏற்பட்டு கைகலப்பு வரக்கூடாது என்கின்ற காரணத்தினால் ஊரில் உள்ள சில முக்கியமான பஞ்சாயத்து பேசக்கூடியவர்களிடம் சொல்லி பேசி அது முடியாத காரணத்தினால் நீதிமன்றத்தின் கதவுகள் தட்டப்பட்டு நீதி விசாரணையில் இல்லை, அந்த பூமியினுடைய அனைத்தும் நிலுவையில் உள்ளது. பின்பு தற்காலிகமாக ஆசிரமம் அமைக்க வேண்டும் என்கின்ற குருஜியிற்கு கொடுக்கப்பட்ட நிர்பந்தத்தின் காரணமாக டாக்டர் ஸ்டார் ஆனந்தராம் அவர்கள் என்னிடத்திலும் அவர்களுடைய ஏஜென்டிடத்திலும் சொல்லி ஏதாவது ஒரு பூமியிலே ஆசிரமம் நடத்தக்கூடிய சூழல் இருக்கின்றது, அதை உடனடியாக செய்த செய்தாக வேண்டும் என்று சொல்லி வைகாசி விசாகத்திற்குள் வேல் நடுவதற்கான பூமி பூஜை போட வேண்டும் என்கின்ற காரணங்களை எல்லாம் சொன்னார். நந்தாவனத்து தோட்டத்து சுப்பிரமணி மாமா ஆலாந்துறையில் வசித்து வருகின்றவர், அனைவருக்கும் நன்கு அறிமுகமானவர். அவரிடம் கேட்டபோது அவர், நாங்கள் தான் இந்த மாதிரி வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கின்றது, நீதி விசாரணை முடிந்து எங்களுக்கு உண்டான தீர்ப்புகள் வந்ததும் நாங்கள் காலி செய்து கொண்டு மாற்றுவதோ அல்லது ஒரே இணை பூமி ஒரே காலை எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஒரே காலை இந்த பூமியை தங்களுக்கே தந்து விடுவதாக இருப்பதும் பரிவர்த்தனையாக முடிவதும் நாம் பேசிக்கொள்ளலாம். அது வரைக்கும் இந்த பூமிக்கு உண்டான குத்தகை அடிப்படையில் இரண்டு ஆண்டுகளுக்கு அறுபதாயிரம் ரூபாய் பேசி ஒப்பந்தம் செய்து வேல் பூஜை விசாக நட்சத்திரத்து அன்று வைகாசி விசாகத்தில் நடைபெற்றது. பின்பு பீடமும் பீடத்துக்கு எதிரே யாக சாலையும் அதையொட்டிய ஆசிரமமும் அதனை ஒட்டி உணவு தயாரிக்கும் கூடமும் கழிப்பறையும் கட்டப்பட்டது. இரண்டு ஆண்டுகள் முடிவுற்று மூன்றாம் ஆண்டு அந்த நிலுவை மீண்டும் குத்தகை தொகை தரும்போது குபேரபீட நிர்வாகம் ஸ்டார் ஆனந்தராம் அவர்கள் தலைமையிலே இருக்கக்கூடிய நிர்வாகத்திலிருந்து பலமுறை கேட்டும் பலமுறை அவரே சுப்பிரமணிய மாமா அவர்களே நேரடியாக பேசியும் எந்த பதிலும் இல்லை. என்னிடத்திலே போட போட்டு கொடுக்கப்பட்ட அந்த இரண்டாண்டு ஆண்டு ஒப்பந்தம் காலாவதியாகிய நிலையில் அதை அந்த ஒப்பந்த நகலையும் அவரிடமே தந்துவிட்டு, இதற்கு மேற்கொண்டு நீங்கள் பேசி முடிப்பதாக இருந்தால் நீங்கள் நேரடியாக குபேரபீட நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு பேசி முடித்து கொள்ளுங்கள் என்று அதோடு நான் விலகி மனக்கசப்போடு விலகி நின்றுவிட்டேன். பின்பு அவர் பலமுறை கூறி இறக்கும் தருவாய்க்கும் ஒரு வாரத்துக்கு முன்பு கூட அவசர பண தேவையின் காரணமாக கேட்டும் எந்த பதிலும் இல்லை. அவர் எழுதிய கடைசி வாய்ஸ் ரெக்கார்ட் எழுத்துப்பூர்வமான எழுதுனதும் கூட இன்னும் வந்து அவர் செல்லில் அப்படியே இருக்குது, என்னுடைய காப்பியிலும் அப்படியே வச்சிருக்கோம். பின்பு அவர் இறந்து விட்டார். இறந்த சூழலில் இறப்பதற்கு முன்பு குபேரபீடத்துக்கு ஒட்டிய பகுதியில் இந்த அரசு அனுமதியோடு கொடுக்கப்பட்ட கண்டிஷன் பட்டா பூமியில் ஒரு அரை ஏக்கர் பூமி வேற வெவ்வேறு இடத்துகளில் வந்து மண் நிறைய இடத்துல குழி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கும் அதுக்கு சம்மதம் இல்லை. இந்த அரை ஏக்கரை பூமி வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து பாரம்பரியமாக குடி விவசாயத்துக்கு உதவி செய்து செய்து கொண்டிருந்தவர்கள் கோரா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க கோரா வந்து இறந்துட்டா. அப்படி அவங்க கோரானுடைய மனைவி வந்து ரொம்ப கண்டிஷனாக இருக்கிறாங்க, சூழல் சரியில்லை அப்படிங்கிற சுப்பிரமணிய மாமாவும் மீர் செல்வம் அப்படிங்கக்கூடிய எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எங்களுடைய அவர் எனக்கு ஒரு அண்ணா, இவங்க வந்து இந்த மாதிரி அந்த பூமி வந்து அவங்க பூமினா வந்து மட்டம் இல்லைங்க, அது வந்து ஒரு விவசாயம் செய்யவெல்லாம் முடியாது, கொத்தி இந்த மாதிரி கொத்தித்தே விதைக்க முடியும், உழவெல்லாம் ஓட்ட முடியாது. அதை வந்து மேலே வந்து ரெண்டு அடிக்கு வந்து மண் எடுத்து மட்டம் பண்ணி காடு வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த பசங்க வந்து மாரிசாமி, சாமிநாதன் அவையுடைய வகையாறு வந்து இந்த புள்ள செல்வி இவங்கெல்லாம் வந்து அவங்க வச்சு கேட்டதுக்கு சரி அப்படின்னா பண்ணி கொடுங்க, எங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வந்து இப்போ கஷ்டமான சூழ்நிலையில் வந்து கொஞ்சம் காசு தாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு விவசாய பூமியை பண்ணி கொடுத்தீங்கன்னா போது அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வந்து ரெண்டு தவணையை வாங்கி என்னுடைய மின்னணி முன்னாடி தான் வந்து சுப்பிரமணிய மாமா மதுராயபுரம் ஜெயா இவங்கெல்லாம் கலந்து பேசி இந்த பணத்தை வந்து மீச செல்வன் வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. அந்த பணம் கொடுத்துட்டு வந்து எடுத்து எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரே இடத்துல வந்து ஒரு அஞ்சு அடிக்கு ஆறு அடிக்கு எடுத்துட்டு இதை வந்து மட்டம் பண்ணாமல் அந்த எடுத்ததோடு விட்டுட்டாங்க. விட்டது வந்து நீங்கள் மட்டம் பண்ணாமல் வந்து நீங்கள் மண் எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் மண் எடுக்க வேண்டான்ட்டோம். மண் எடுக்க வேண்டாம்னு சொல்லி வந்து நான் வந்து உறுதியை சொன்னதுனால இல்லைன்னா நாங்கள் போலி மணிகாரர் இதுகள் போய் சொல்லுவோம்னு அப்போவே சொல்லியாச்சு. மறுபடி வந்து குபேர பீடம் வந்து சுப்பிரமணிய மாமா இன்சார்ஜுக்கு போனதுமே அவர் என்ன பண்ணிட்டாரு, பீடம் பாட்டுக்கு பீடம் இருந்துட்டு போகுது, அவங்களே நம்மளுக்கு எந்த வரவு செலவும் இது பண்ணலையில அப்படின்னு சொல்லி அவங்க கம்பெனி மூலியமாக வந்து அது என்னமோ எல்என்டி அது இதுன்னு சொன்னாங்க, ரோடு போடுறதுக்கு வீலுன்னு சொல்லி என்னமோ பேசணும் பண்ணணும்னு சொன்னாங்க. அதில் வந்து நம்மளுக்கு நாம் இருந்து பார்த்துருக்கோணும் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு தெரியாது. அது இந்த குபேர பீடத்தில் வந்து ஒரு ஒரு மூணு அடி நாலு அடிக்கு ஒரு நூறு அடி நீளத்துக்கு பிடிச்சி குழி பண்ணி மண் எடுத்துட்டாங்க. மண் எடுத்ததும் நான் வந்து அந்த இதுகளுக்கு இல்லை, அது எடுத்தது சுப்பிரமணிய மாமா வந்து இறந்துட்டார். அவர் கீழே எடுத்ததை அவர் அது அதுக்குள்ளே வந்து இறந்துட்டாங்க. இதில் பணம் வருத்த பணம் எவ்வளோ இது பண்ணாங்க, பரிவர்த்தனை என்னங்கிறது நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னதுலேருந்து நாம் அது அந்த இடத்துக்கு போகிறதும் இல்லை, நம்மளுக்கு அது தேவையும் இல்லைன்னு நான் விட்டுட்டேன். மறுபடியும் என்னாச்சு, இவங்க குபேர பீடத்துலக்கு மறுபடி வந்து சாமி எங்கேயோ போயிட்டு வந்தவர் அங்கே வந்து பார்க்கையில் குழி எடுத்துருந்துருக்குது. அப்புறம் பாலாஜிக்கு பாலாஜி வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லி சாமி நம்பர் கொடுத்து நீ என்ன வேணாலும் பேசிக்கின்னு சொல்லி போட்டு அது அவங்க இதுகளில் அவர் பாலாஜியும் அவரும் பேசிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாலாஜியும் அன்னைக்கு போய்க்கிறாங்க. அப்புறம் அன்னைக்கு ஃபோன் பண்ணி வீடியோ எடுத்து எல்லாம் வந்து புகார் மனு கொடுத்துருக்குறாங்க. இந்த பீடத்தில் எடுத்த மண்ணுக்கு நம்மளுக்கு சம்மதம் இல்லை, அந்த குழி தோண்டினதுமே வந்து நாங்கள் மட்டம் பண்ணாமல் நீங்கள் மண் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நாங்கள் அனுப்பிச்சிட்டோம். இதுதான் நடந்தது. அதுக்கு பின்னாடி வந்து நீதி விசாரணை நீதி விசாரணைக்கு எனக்கு வந்து அழைப்பு மனு வந்திருந்தது. இந்த மாதிரி வந்து உங்கள் பேர்லையும் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த பகுதியில் வந்து மண் எடுக்கிறதுக்கு நீங்கள் காசு வாங்கிட்டு பண்ணிக்கிறீங்களான்னு எல்லாம் எல்லாம் வந்து தெளிவாக விசாரித்தாங்க. நான் விசாரித்ததில் இதுதான் நடந்த உண்மையை, இப்போ நான் பேசுகிறத உண்மை இதுதான் சொல்லி போட்டு நான் விசாரணையில் சொல்லிட்டேன். இந்த விசாரணையில் சொன்ன அடிப்படையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சரவணகுமாருங்கிறவர் வந்து எஸ்ஐ வந்து அவங்க மேலதிகாரி முன்னாடி என்னை விசாரித்தார். விசாரித்து எழுதிட்டாங்க. மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் ம ம மனு கொடுத்து மறுபடியும் இன்னொரு புதிய அதிகாரி போட்டுக்கிறாங்க, அவங்களும் உங்களை விசாரிக்கணும்னு சொன்னாங்க. சிறப்பு புலனாய்வு குழுவில் ஆஜராகி நான் நடந்த விஷயத்துக்கு இதுதான் சொல்லி அந்த காட்டில் எங்கள் வீட்டை வந்து இருந்தாங்கல்ல மாரிசாமி சாமிநாதன் அவங்களுடைய வகையார மாரிசாமி கூப்பிட்டு போய் அவங்க கூட்ட ஆஜர்படுத்தி உண்மையான நிலை பூரா விசாரித்து எல்லாம் சொல்லியாச்சு.
சொல்லி அவர் சேகர் சார், அவர் சப் இன்ஸ்பெக்டர், அவர் வந்து அவங்க உயர் அதிகாரி முன்னாடி வந்து என்னை விசாரித்தாங்க. ஆர்டிஓக்கு வந்து கிராம நிர்வாக அதிகாரி மூலியம் கூப்பிட்டாங்க. ஆர்டிஓக்கும் போயிருந்தா அவங்களும் நீங்கள் ஏதாச்சும் வந்து இதில் காசு வாங்கிக்கிறீங்களா ஏதாச்சுன்னா, நான் அந்த மாதிரியெல்லாம் வந்து பத்து பைசா வாங்கி எதுவும் பண்ணலைங்க. நீங்கள் எங்கே விசாரித்து வந்து இருந்ததுன்னா யாரை கூப்பிட்டு வந்து கொடுத்தாங்க வாங்கினாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு உண்டான இதுகளில் வந்து நீங்கள் எங்கே எப்போ கூப்பிட்டாலும் வந்து விசாரிச்சுக்கலான்னு சொல்லி போட்டு நான் வந்துட்டேன். மறுபடி வந்து பாலாஜி கூப்பிட்டு விசாரிச்சுக்கிறாங்க. அப்பாவுடைய அக்கௌண்ட்டு, பழைய அக்கௌண்ட்டு இதுகளெல்லாம் கொண்டு வந்து உங்கள் எப்படி இதாச்சு, இந்த கம்பெனிக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம், இதுகளை பூரா விசாரிச்சுக்கிறாங்க. அவ பாலாஜியும் இது சொல்லிக்கிறா அப்படி. அப்புறம் சாமி வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாங்க டாக்டர் ஆனந்த குருஜ குருஜியை ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு வந்து பாலாஜிக்கும் எனக்கும் தான் தொடர்பு, ரவிக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு அங்கே சிறப்பு புலனாய்வு குழுவிலேயே. குபேர பீடத்துக்கு வந்து நாங்கள் பூமி கொடுக்கோன்னு சொன்னது வந்து நிலுவையில் இருக்குது கோர்ட்டில், நீதிமன்றத்தில். அது வந்து வாய்தா போய் இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள வந்து அதுக்கு உண்டான தீர்ப்பு வரும். இந்த குபேர பீடம் அமைஞ்சிக்கிறது வந்து சிம்போனிக் பிளான்டேஷன் பிரைவேட் லிமிடெட் என்கின்ற ஒரு பிரைவேட்டு கம்பெனிக்கு உரிய ஒரு அதை சுற்றியுள்ள பல பக்கம் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கரை பூமியில் இது தனியாக அவடத்தால் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏக்கரை தொ ஒரு ஏக்கரை தொண்ணூற்றி எட்டு சென்ட் நிலம் இப்போ குபேர பீடம் அமைஞ்சிருக்கிறது. எழுநூற்றி முப்பத்தஞ்சு சி அது வந்து எங்கள் எங்கள் இதுகளில் கூட்டாக இருக்கக்கூடிய இதுகளில் பூமி எழுநூற்றி முப்பத்தஞ்சு தான் இது மொத்த சர்வே நம்பரு. ஏழரை ஏக்கரை வந்து எங்கள் மனைவியினுடைய தகப்பனுடைய வாரிசுகளுடைய பூமி. அதில் தான் இப்போ குபேர பீடம் அமைஞ்சிருக்குது. கால நம்பர்கள் பிரச்சனை. மாமா இருக்கையில் என்னென்னாருன்னா, தீர்ப்பு வந்துட்டா நீங்கள் வந்து பூமிக்கு பூமி விட்டுருங்க அப்படியே. எங்களுக்கு ரெண்டு ஏக்கரை ஏழு சென்ட்டு என்னமோ வருது. அதில் இப்போ குபேர பீடம் அமைஞ்சிருக்கக்கூடிய இதுகளில் வந்து ஒரு ஏக்கரை வந்து தொண்ணூற்றி எட்டு சென்ட்டு சர்வே பண்ணினதில் அவங்களுடைய சப்பந்தி. அதனால் வந்து இப்போது எங்கள் நீதிமன்ற தீர்ப்பு வர வரைக்கும் நாங்கள் காத்துட்டு இருக்கோன்னு. குபேர பீடத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இது உனி எந்த காலத்துலேயும் இல்லை, உனி தொடர்புபடுத்த முடியாது. குபேர பீடத்துக்குள்ள நான் நிர்வாகியும் இல்லை. காடு கொடுத்ததன் பேரில் மனோஜ் கேட்டுக்கொண்டார், பட்டணம் மனோஜ் இவங்கெல்லாம் கேட்டுக்கொண்டது, அருள்மொழிவர்மன் கேட்டுக்கொண்டதன் பேரில் இந்த பகுதியில் வந்து நீங்கள் பூமியும் கொடுக்குறீங்க, எங்களுக்கு உதவியாக இருந்து இந்த மின்கம்பம் இழுக்கிறது, இந்த சாலை இதுகளை இப்போ வந்து ஆலாந்துறை பேரூராட்சியின் சார்பாக மணிமேகலை ராமமூர்த்தி தலைவராக இருக்கக்கூடிய அவங்க இப்போது அதில் தார் சாலையும் வந்து அந்த குபேரபீடத்திலிருந்து அந்த காட்டில் இருக்கக்கூடியவர் எல்லாரும் பயன்படுகிற வகையில் வந்து தார் சாலையும் அமைச்சு கொடுத்தாச்சு.
இனி மேற்கொண்டு வந்து குபேர பீடத்தில் இப்போ இருக்கக்கூடிய சிம்போனிக்கு பிளான்டேஷன் பிரைவேட் லிமிடெட் பூமி அவங்க பேரில் பதிவு இருக்குது. அந்த பூமிக்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய பூமிக்கும் பரிவர்த்தனை பேசுகிறதோ, நாங்கள் வந்து அவங்களுக்கு டாக்டர் ஆனந்த ராம் பேரில் வந்து எங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சதும் பதிவு செஞ்சு கொடுத்துருவோம் பூமியை. அந்த அடிப்படையில் வந்து அவங்க குபேர பீடத்துக்கோட அவங்க ரெண்டு தரப்பும் பேசி முடிக்கிறதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. நான் இனி வந்து அந்த குபேர பீடத்தில் தலையிடுவதாக எந்த இதுவும் நான் ஒப்பந்தமும் செய்ய இல்லை, உன்னை ஒப்பந்தம் செய்ய போகிறதும் இல்லை. இறைவனை வணங்குவதற்கு உண்டான இதுகளில் அனைவரும் செல்லும்போது நான் செல்லலாம், இல்லை செல்லாமல் இருக்கலாம். அது அவரவருடைய தனிப்பட்ட சுதந்திரம், தனிப்பட்ட விருப்பம். நான் யார் மனதையும் புண்படும்படியாக இதுவரைக்கும் நடக்கலை, உனி எப்பவும் நடக்க மாட்டோம். வரவு செலவு இருக்குது, என்னைக்கு இருந்தாலும் உட்காந்து பேசி நீட்டாக தீர்த்துக்கலாம். நான் கொடுக்க வேண்டிய பணம் இருந்தால் சொன்னாங்கன்னா அதுக்குண்டான இது இருந்தால் நான் கொடுத்துட்றேன். இல்லை எங்களுக்கு தர வேண்டிய பணம் வந்து இவ்வளவு நாள் ஆயிக்குது, மார்க்கெட் ரேட்டு உயர்ந்திருக்குது, உன்னை வந்து பேசக்கூடிய நாட்களில் ஏன்னா எங்கள் நாங்கள் குடும்பத்தினுடைய கஷ்டமான சூழ்நிலைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பூமியவே நாங்கள் கொடுத்தோம். அப்படி கஷ்டமில்லாத சூழ்நிலைன்னா வந்து நாங்கள் ஏன் வந்து ஒரு பூமி கொடுக்குறோம், அதுவும் ஒரு நல்ல நிலையை உருவாக்குவோம். இந்த பகுதியில் வந்து ஒரு பெரிய செல்வாக்கான ஒரு இது பண்ணுறங்கிற மாதிரி எல்லாம் ஊர் எல்லாம் நல்லா இது ஆகும்னு சொல்லி போட்டு இது பண்ணணும். அது வந்து தேக்க நிலை அடைஞ்சிருது. உனி அந்த ரெண்டு நிர்வாகம் பேசி என்ன முடிவெடுத்தாலும் சரி, அதில் வந்து நான் நாதை ரவிராமச்சந்திரனாகிய நானோ என்னை தொடர்புபடுத்துவியோ யாரும் தலையிட மாட்டார்கள் என்பதை உறுதியுடன் கூறி விடைபெறுகின்றேன். என்றும் உண்மையுள்ள உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன். நன்றி, வணக்கம்.